நம்முடைய தொழுகைகளில் ஃபர்லுகள் இருக்கின்றன, வாஜிபுகள் இருக்கின்றன, சுன்னத்துக்கள் முஸ்தபுகள் எல்லாம் இருக்கின்றன. ஃபர்லை நாம் விட்டால் தொழுகை கூடாது. வாஜிபை விட்டால் சஜ்தா சஹு செய்ய வேண்டும். சுன்னத்துக்களை விட்டால் அதற்கான சவாபுகள் பறிபோகும். முஸ்தபுகளை விட்டால் அல்லாஹ் நாடினால் நமக்கு அருள் பாலிப்பான், நன்மை வழங்குவான். ஃபர்ல்கள் என்ன என்பது ஓரளவுக்கு நமக்கு தெரிந்திருக்கிறது. தக்பீர் தஹரீமாவோடு நிற்கிறோமே, குனிகிறோமே, சஜ்தா செய்கிறோமே, தஷஹூத் இருக்கிறோமே, இதெல்லாம் ஃபர்லுகளாக இருக்கின்றன. வாஜிபுகள் சற்று விரிவான விஷயங்களாக இருக்கிறது, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. 18 விஷயங்கள் இருக்கிறது. அதிலே சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்வோம். ஃபர்லுகள் நிறைவேற்றாவிட்டால், தவறிவிட்டால் தொழுகையை கூடாமல் போய்விடும், தொழுகை பாத்திலாகிவிடும், ஃபசாதாகிவிடும். ஆனால் வாஜிபுகளில் குறைகள் செய்தால், வாஜிபுகளை விட்டுவிட்டால் நாம் சஜ்தா சஹு செய்யும் நிலை உண்டாகும். தொழுகை பாத்திலாகாது, தொழுகை கூடாமல் போகாது. மாறாக தொழுகையினுடைய கடைசியிலே சஜ்தா சஹு, தஷஹூத் ஓதியதற்கு பின்னாலே வலது பக்கம் சலாம், ஒரு முறை சலாம் கொடுத்துவிட்டு இரண்டு முறை சஜ்தா செய்து பின்பு கடைசி இருப்பு நாம் முழுமையாக இருக்க வேண்டும். அதான் சஜ்தா சஹு. இந்த வாஜிபுகள் என்ன? முதலாவதாக நாம் தொழுகையிலே அல்ஹம்து சூரா ஓதுகிறோமே, அதை தொடர்ந்து லம்மு சூரா, துணை சூரா ஓதுகிறோமே, இதெல்லாம் வாஜிபுகளாக இருக்கிறது. இதை நாம் விட்டுவிடக்கூடாது. விட்டால் நாம் சஜ்தா சஹு செய்ய வேண்டும். அல்ஹம்து சூரா ஷாஃபிமார்களிடத்திலே அல்ஹம்து சூராவிலே வார்த்தைகள் தவறினாலே தொழுகை கூடாமல் போய்விடும். அல்ஹம்து சூரா அவை ஒரேடியாக விட்டுவிட்டால் சுத்தமாக தொழுகை கூடாமல் போய்விடும். ஆனால் நம்முடைய ஹனஃபி மதுஹபிலே அதற்கான பரிகாரம் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வாஜிபை நாம் விட்டோம் என்றால் நாம் சஜ்தா சஹு செய்ய வேண்டும் தொழுகையினுடைய கடைசியிலே. அது ஒரு பரிகாரமாக ஆகிவிடும். சஜ்தா சஹுவும் செய்யாவிட்டால் மறுபடியும் தொழுகையை மீட்ட வேண்டும். சஜ்தா சஹு செய்யாவிட்டால் மறுபடியும் தொழுகை மீட்டுவது வாஜிபாக இருக்கிறது. எனவே அல்ஹம்து சூரா, அதை தொடர்ந்து ஓதுகிற துணை சூறாவெல்லாம் அது வாஜிபிலே கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அது நாம் நிறைவேற்றுகிற அது ஃபர்லு தொழுகையாக இருக்கட்டும், வித்திருடைய தொழுகைகளாக இருக்கட்டும், நஃபில் தொழுகையாக இருக்கட்டும், எல்லா தொழுகையிலையுமே இது வாஜிபு தான். அடுத்தபடியாக நாம் அல்ஹம்து சூறாவை முதலில் ஓதி துணை சூறாவை இரண்டாவதாக ஓத வேண்டும். தவறி முதலிலே நாம் துணை சூறாவை ஓதிவிட்டு இரண்டாவதாக அல்ஹம்து சூறா ஓதினோம் என்றாலும், சற்று முன் பின் செய்தாலும் கூட வாஜிப் நிறைவேறாது, சஜ்தா சஹு செய்ய வேண்டும். அடுத்து மூன்றாவதாக நாம் சஜிதா செய்கிற போது நல்ல முறையில் சஜிதா செய்ய வேண்டும். ஏனோ தானோ என்று நாம் சஜிதா செய்ய முடியாது. நாம் அன்றைக்கே பேசிக்கொண்டிருந்தோம், நம்முடைய முழங்கால் பதிய வேண்டும், நம்முடைய கால்களுடைய அந்த விரல்கள் தரையிலே பதிய வேண்டும், நம்முடைய கைகள் உள்ளங்கைகள் பதிய வேண்டும். இதை தாண்டி நம்முடைய நெற்றி, நம்முடைய மூக்கு தரையிலே பதிய வேண்டும். நெற்றி மட்டும் பதிந்தால் போதுமாகாது. சில சமயங்களில் மூக்கை பதிவு செய்வதிலே நாம் பின்தங்கி இருப்போம், சிரமங்கள் ஏற்படலாம். என்றாலும் கூட சற்று முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். நெத்தியும் அன்ஃபு என்று சொல்லுகிற அந்த மூக்கும் பதிவு செய்வது அது வாஜிபாக இருக்கிறது. வல்லம்முல் அன்ஃபி லில் ஜபஹத்தி ஃபி சுஜூத், ஜபஹத்தோடு அன்ஃபை சேர்ப்பது, ஜபஹத் நெற்றி, அன்ஃப் மூக், இந்த இரண்டையும் சேர்த்து சஜிதா செய்வது இருக்கிறதே அது வாஜிபாக இருக்கிறது. அதே போன்றுதான் நாம் அந்த சஜிதாக்கெல்லாம் செய்கிற போது தொழுகையில் இடைவெளி இல்லாமல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்துக்கும் ரெண்டு சஜிதா செய்கிறோம். ஒவ்வொரு ரக்காத்துக்கும் ரெண்டு சஜிதா செய்கிற போது முதல் சஜிதா செய்துவிட்டு நாம் எழுந்து அமர்ந்து விட்டோம் என்றால் அமைதியாக நிம்மதியாக தொழ வேண்டும். அது முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இரண்டாவது சஜிதா அதற்கு பின்னால் தொடர்ந்து செய்துவிட வேண்டும், தாமதித்து விடக்கூடாது. சில சமயங்களிலே இரண்டாவது சஜிதா செய்தோம் என்று எண்ணியிருப்போம். குறிப்பாக சேர்களிலே இஷாரா மூலமாக தொழக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான டவுட்டு உண்டாகும். ஆனால் நாம் அந்த இரண்டாவது சஜிதா செய்திருக்கவில்லை என்கின்ற எண்ணம் நமக்கு வருமானால் தொழுகையினுடைய கடைசியிலே அந்த சஜிதாவை செய்ய வேண்டும். அது மிக முக்கியம். அது ஃபர்லிலே கட்டுப்பட்டதாக இருக்கிறது. இரண்டு சஜிதாவுமே ஃபர்லிலே கட்டுப்பட்டதாக இருக்கிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? தொழுகையினுடைய கடைசியிலே தஷஹுது இருந்ததற்கு பின்னாலே ஒரு சஜிதா செய்து விட வேண்டும். சஜிதா செய்துவிட்டு மறுபடியும் முழு இருப்பு இருக்க வேண்டும். இருப்பு இருந்து சஜிதா சஹு செய்ய வேண்டும். முழு இருப்பு இருந்து சஜிதா சஹு செய்ய வேண்டும். முதலிலே அந்த விட்டுப்போன சஜிதாவை செய்தோம். பின்பு முழுமையான முறையில் தஷஹுது இருந்து நாம் சஜிதா சஹு செய்ய வேண்டும். இது யாருக்காவது எப்போதாவது ஏற்படுகிற ஒரு விஷயம்தான். ஆனால் தொழுகையிலே எச்சரிக்க வேண்டும், கவனம் வேண்டும். நமக்கு நாம் சஜிதா செய்தோமா இல்லையா என்கிற குழப்பம் இல்லாதவாறு தொழுகையில் முழு ஈடுபாட்டோடு நாம் தொழுதோம் என்றால் இந்த பிரச்சனைக்கு வேலை கிடையாது. அடுத்தபடியாக இத்மீனானு ஃபில் அர்கானி, செய்கின்ற அந்த ருக்குனுகளை உள்ஃபர்களில் அமைதியாக நிம்மதியாக தொழ வேண்டும். அதற்கென்று நாம் நேரம், எதற்கெல்லாம் நாம் நேரம் ஒதுக்குவோம். ஆனால் தொழுகையை மட்டும் வேக வேகமாக தொழுது விட்டு புறப்பட பார்ப்போம். அது ஒருபோதும் கூடவே கூடாது.
அப்போதான் மனசாந்தியே ஏற்படும். நம்ம மன அமைதியாக நாம் தொழுகிற போதுதான் தொழுகை முடித்ததற்கு பின்னாலே அல்லாஹ் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியை ஏற்படுத்துவான். மனசில் ஒரு சந்தோஷம், நாம் நல்ல முறையில் தொழுதோம் என்கிற ஒரு சந்தோஷம் ஏற்பட்டாலே அது நல்ல முறையில் தொழுதோம் என்பதுக்கு பொருள். நிற்கிற போது நல்ல முறையில் நின்று அல்ஹம்து சூரா எல்லாம் நல்லபடியாக ஓதி, ருக்குவுக்கு போய் ருக்குவில் நல்ல முறையில் தஸ்பீ ஓதி, நம்முடைய அந்த முதுகை எப்படி வைக்க வேண்டுமோ, வளைக்காமல் நெளிக்காமல் வைக்க வேண்டுமோ, பின்பு எழுந்து முழுமையாக நின்று வேக வேகமாக நின்ற உடனே வேகமாக நாம் ருக்குவுக்கு செல்லக்கூடாது, சுஜூதுக்கு செல்லக்கூடாது. முழுமையாக நாம் நல்ல முறையில் நம்முடைய உறுப்புகளெல்லாம் அதனுடைய இடத்திற்கு சென்று விட வேண்டும். ஹதீஸ்கள் அப்படியே வருகிறது. நாம் குனிகிற போது நிமிருகிற போது நம்முடைய உடம்புல உள்ள மூட்டுக்கள் வளைகிறது, நெளிகிறது. பின்பு நாம் எழுந்து நிற்கிற போது அந்த மூட்டுக்கள் அதனுடைய இடத்திற்கு சென்றுவிடும். அதனுடைய இடத்துக்கு செல்லுகிற வரை நாம் நிம்மதியாக நின்றுவிட்டு, வெகு நேரம் நிற்பதல்ல, நிம்மதியாக நின்றுவிட்டு நாம் சஜிதாவுக்கு செல்வோம். சஜிதாவையும் கூட முழுமையான முறையில் நெற்றி எல்லாவற்றையும் நல்ல முறையிலே பதித்து அமைதியாக, இதை இத்துமீனான் என்று அரபியிலே தஅதீருல் அர்கான் என்றும் சொல்லுவார்கள். ருக்குனுகளை அமைதியாக செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 2 ரக்காத் 3 நிமிஷம் அல்லது 5 நிமிஷமாவது நாம் என்ன செய்ய வேண்டும், தொழ வேண்டும். நாம் இமாமத்து நடத்துகிற போது சுருக்கமாக நடத்தும்படி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் ஓத வேண்டியவற்றையெல்லாம் ஓத வேண்டும், கூடுதலாக ஓதாமல் சரியாக ஓத வேண்டும் என்பதாகும். ஆனால் நாம் தனியாக தொழுகிற போது சற்று அமைதியாக நிம்மதியாக நாம் தொழுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையில் முதல் இருப்பு சஜிதாவாக இருக்கிறது. நன்கு ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள, 2 இருப்புகள். ஃபஜ்ருடைய ஃபர்ல் 2 ரக்காத் தொழுதோம், அதில் ஒரே ஒரு இருப்பு தான் இருக்கிறது, கடைசி இருப்பு, அது ஃபர்லு. ஆனால் மற்ற ஃபஜ்ர் அல்லாத மற்ற எல்லா தொழிலுமே 2 இருப்புக்கள் இருக்கிறது. அல் கூதுல் அவ்வல், அல் கூத அஹீர் இருக்கிறது. அதனுடைய அந்த முதல் இருப்பு இருக்கிறதே அது வாஜிபாக இருக்கிறது. அது வாஜிபாக இருக்கிறது. அந்த வாஜிபை விட்டு விடாமல் 2 ரக்காத்தை முடித்து விட்டு அப்படியே மறந்து 3ஆம் ரக்காத்துக்கு ஒருவர் எழுந்து விட்டார் என்றால் அப்படியே தொழலாம், அல்லது மறுபடியும் அமர்ந்து விட்டு 4ஆம் ரக்காத்துக்கு போகலாம். ஆனால் அப்படியே தொழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. 3 4, அல்லது மகரிபாக இருந்தால் 3 ரக்காத் தொழுதுட்டு கடைசியாக சஜ்ஜா சஹு செய்யணும். முதல் இருப்பு இருக்கிறது, அது வாஜிப். அது வாஜிபை விட்டோம் என்றால் சஜ்ஜா சஹு செய்ய வேண்டும். அடுத்து நாம் அந்த தஷஹுதை கடைசி இருப்பிலே ஓதுகிறோமே, கடைசி இருப்பிலே ஓதுவது வக்கிராத்து ஃபில் ஜுலூசில் அஹீரி, ஃபில் ஜுலூசில் அஹீரி, கடைசி இருப்பிலே ஓதுவது இருக்கிறதே, அதுவும் அந்த தஷஹுது ஓதுவது என்னவா இருக்கிறது, வாஜிபாக இருக்கிறது. நாம் அமர்ந்து விட்டோம் என்றாலே ஃபர்லு கூடிவிடும்.
தஷஹுத் அளவுக்கு அமர்ந்து விட்டாலே கூடிவிடும், ஃபரல் நிறைவேறிவிடும். ஆனால் அதில் தஷஹுத் ஓதுவது வாஜிபாக இருக்கிறது. அந்த ஓதுவது பற்றி சொல்கிறார்கள், அது வாஜிப், ஓதாமல் இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக நாம் அந்த இரண்டாம் ரக்காத்து முடிந்ததற்கு பின்னாலே முடிந்தவுடனே நாம் எழுந்து விட வேண்டும். அதற்கு பின்பு சலவாத்தை சேர்க்கக்கூடாது. நாலாவது ரக்காத்தில் தான் சலவாத்து ஓத வேண்டும். அப்படி சலவாத்தும் ஓதாமல் ஒன்றும் ஓதாமல் அப்படியே அமைதியாக அமர்ந்து விட்டு ஏதாவது வீட்டை பற்றி நினைத்து விட்டு கடை நண்பர்கள் சகாக்களை நினைத்து விட்டு பொறுமையாக இருந்தோம்னா சஜ்தா செய்ய வேண்டிய நிலைமை உண்டாகிவிடும். வல் கியாம் இல சாலிசா மின் கைரி தராகின் பாத தஷஹுத். தஷஹுதுக்கு பின்னாலே தாமதமின்றி மூன்றாம் ரக்காத்துக்கு எழுவது வாஜிபாக இருக்கிறது. அடுத்தபடியாக அது எல்லாருமே செய்யும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாங்கிறதுல சலாம் என்ற வார்த்தை தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர மறந்து நாம் வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி விடக்கூடாது. வித்திர் வாஜிபு தொழுகிறோமே, குனூத்து வாஜிபாக இருக்கிறது. குனூத்து வாஜிபாக இருக்கிறது. குனூத்தை நாம் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். அது தெரியாத போது ரப்பனா அத்தினா போன்ற அந்த துவாக்களை ஓதலாம். ஈது பெருநாள் தொழுகையிலே நம்ம 6 தக்பீர்கள் ஓதுறோமே, அதுவும் கூட அது வாஜிபாக இருக்கிறது. அதே போன்று ஜஹருல் இமாம் பி கிராத்தில், இது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். அதாவது சப்தமிட்டு ஜஹரன் ஓதக்கூடிய தொழுகையில் ஜஹரன் ஓதுவது, மெதுவாக கிராத் ஓத வேண்டிய தொழுகையில் மெதுவாக ஓதுவது வாஜிபாக இருக்கிறது. லொஹரிலே சத்தம் போட்டு ஓதிவிடக்கூடாது. அசரிலே இமாமத்து பண்ணக்கூடியவர்கள், தனியாக தொழக்கூடியவர்களும் இஸ்ராராகத்தான் அமைதியாகத்தான் தொழ வேண்டும். மக்ரிப் இஷா ஃபஜ்ரிலே அமைதியாக தொழுதுவிடக்கூடாது, ஜஹர் இல்லாமல் தொழுகை நடத்தி விடக்கூடாது. அப்படி செய்தால், அதாவது லொஹர் அசரிலே ஜஹர் சத்தமிட்டு ஓதிவிட்டாலும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சில சமயங்களில் நானே அந்த தப்பு செய்திருக்கிறேன். மழை காலத்தில் நல்ல இருட்டாக இருக்கும், நான் மக்ரிபை நினைத்து விட்டு அல்ஹம்து சூரா அசரிலே சத்தமிட்டு ஓதிவிட்டு பிறகு சஜ்தா சஹு செய்திருக்கிறேன். இப்படி மெதுவாக ஓத வேண்டிய தொழுகையிலே ஜஹராகவும், ஜஹராக ஓத வேண்டிய மக்ரிப் இஷா ஃபஜ்ரிலே மெதுவாகவும் நாம் மாற்றி ஓதிவிட்டாலும் கூட அப்போதும் அந்த வாஜிபிலே பாதிப்பு ஏற்படுகிறது. நாம் சஜ்தா சஹு செய்ய வேண்டும். இது போன்ற பல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து தொடர்ந்து நாம் நினைவு கூறுவோம். தொழுகையினுடைய அந்த சட்டத்திட்டங்கள் பிரகாரம் அந்த வணக்க வழிபாடை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.